வணக்கம், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். உலகத்து மக்கள் அனைவருக்கும் எல்லா நாட்களும் மகிழ்ச்சியா இருக்கணும் அப்படின்னு வாழ்த்துறோங்க. இன்று என்ன பேச போகிறோம்? பிள்ளையாரப்பா பிள்ளையாரப்பா நிறைய எழுதி போட்டிருக்கிறாரே. காற்றில் பறந்த உறுதி, சரி. உபயோகமில்லா தந்தை, நிதானம், வாழ்த்து. இது எல்லாத்தையும் சேர்த்தா ஒரு கதையெல்லாம் வராது, ஒன்னொன்னுக்கும் ஒரு ஒரு கதை சொல்லணும். காற்றில் பறந்த உறுதி. நாம கூட ஒரு விஷயத்த செய்யற போது நினைப்போம், கண்டிப்பா இதை இப்படியே முடிச்சிருவேன் பார், நானே முடிச்சிருவேன் பார், எல்லாம் சொல்லுவோம். ஆனா நம்ம எங்கேயோ செய்ய மாட்டோம். அதே போல 4 பேர் சேர்ந்தாலும் அப்படித்தான், ஏன்பா நீ பண்ணிட்டியா நீ பண்ணிட்டியான்னு கேட்போமே தவிர நாம எடுத்து செய்ய மாட்டோம். ஒரு 4 துறவிகள் என்ன பண்ணாங்களாம், இன்னைக்கு பூரா நாம பேசக்கூடாது, நீ பாட்டு தியானத்துல இருக்கணும், நீ பாட்டு தியானத்துல இருக்கணும் ஒருத்தர் ஒருத்தர் சொல்லியாச்சு. இது மாதிரி நீ தான் ரொம்ப பேசுவ, வாயை திறக்காம பேசாம இரு அப்படின்ன உடனே சரி அப்படின்னு அங்க ஒரு மெழுகுவத்தி ஏத்தி வச்சுட்டு 4 பேர் இப்படி உட்காந்துக்கிட்டாங்களாம். உட்காந்துக்கிட்டு கண்ணை மூடுங்க எல்லாரும், பேசக்கூடாது இன்னைக்கு சாயங்காலம் வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. கண்ணை மூடிட்டு இருந்தவரெல்லாம் ஒருத்தர் லேசா கண்ணை திறந்தாரு. அந்த மெழுகுவத்தி காத்துல அப்படியே ஆடிச்சு, டொக்குன்னு அணைஞ்சு போயிடுச்சு. மெழுகுவத்தி அணைஞ்சு போச்சே அப்படின்னாரு அவரு. இந்த அடுத்தவர் என்ன சொன்னாரு, நம்ம பேசக்கூடாதுன்னு சொன்னேன்ல. மூணாம் அவர் என்ன சொன்னார் தெரியுமா, இருந்து இருந்து நான் உறுதி உங்களோட எடுத்துக்கிட்டேனே அப்படின்னாராம். இப்ப நாலாவது மனுஷன் சும்மா இருக்கக்கூடாது, நீங்க 3 பேர் தான் பேசுனீங்க, நான் பேசவே இல்லை பாருன்றாராம். அப்படிதாங்க நாம நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு ஒரு உறுதி எடுத்துக்கிறோம், ஆனா அதை கடைசி வரைக்கும் நம்ம காப்பாற்ற மாட்டோம். எல்லாத்துக்கும் ஒரு நொண்டி சாக்கு ஒண்ணு சொல்லுவோம், நான் இருந்தேங்க அதான் அவன் தான் தப்பு பண்ணேன், இப்ப அவன் லைட் அணைஞ்சு போச்சுங்கிறான், இவன் நீ பேசக்கூடாதுன்னு சொன்னேங்கிறான், இவன் ஒண்ணு சொல்றான், கடைசியில சொல்றான் நான் தான் ஒருத்தன் தான் பேசாம இருந்தேன்னு பேசுறான். நம்மளை அறியாமலேயே எடுத்துக்கொள்கின்ற உறுதியை நாம் காப்பாற்றுவதில்லை. இந்த கதையை எதுக்கு எங்களுக்கு சொல்றீங்க அப்படின்னா, நம்ம ஏதாவது ஒரு உறுதியை எடுத்துக்கிட்டோம்னா அதை கூடின வரைக்கும் அதன் வழி நிற்க நாம முயற்சிக்கணும். ஆங்கிலத்துல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, what is your new year resolution அப்படின்னு ஒரு கேள்வி. இந்த 1ஆம் தேதி அன்னைக்கு இந்த வருஷத்திலே இருந்து அதை 2ஆம் தேதி பொங்கல் வர்றதுக்குள்ளேயே அவன் மறந்துடுவான். நாம ஞாபகமா கேட்டோம்னா கூட அவன் இல்லைம்பான். ஆக மொத்தம் உறுதி எடுத்துக்க வேண்டாம், உங்களால முடியும்னா உறுதி எடுத்துக்கங்க, அதன்படி நிற்கணும். சரி, ஒரு கதை சொல்லிட்டேன் புள்ளியாரப்பா. அடுத்த கதை என்ன சொன்னீங்க? உபயோகம் இல்லாத தந்தை. இது ஒன்றும் புதிய கதை அல்ல, இது ஒரு மேலை நாட்டு கதை அப்படின்னுட்டு ஒருத்தர் தான் எழுதியிருந்தாரு. நம்ம நாட்டுல இதே கதை இருக்கு. இந்த மேலை நாட்டு கதை எப்படின்னு கேட்டா, ஒரு தந்தை விவசாயி நல்லா உழைச்சு பிள்ளைய படிக்க வச்சு அவன் வெளிநாட்டு கடல் கடந்து போய் நல்லா சம்பாதிக்கிறான். எனக்கு உடம்பு சரியில்லை, நீ வந்து என்னை பார்த்துக்கோன்னு சொல்லி அந்த அப்பா கூப்பிட்டதுனால விவசாயி வீட்டுக்கு அந்த மகன் வரான். வந்து அவன் என்ன நினைச்சான், ரொம்ப இழுபறியில இருக்கிறாரு போல இருக்கு, நம்ம வந்த உடனே அப்பா போயிடுவாரு, அப்புறம் எல்லாத்தையும் ஏற கட்டி இந்த பொருளெல்லாம் வித்துட்டு பணத்தெல்லாம் எடுத்துன்னு நம்ம அங்க போயிடலான்னு நினைச்சுக்கிட்டு வந்தான். அது எப்படிங்க அப்படி ஒரு பையனால நினைக்க முடியும்னாக்க, இது ஒன்றும் புதுமையே இல்லை. இப்ப இங்க இருந்து வெளிநாட்டுக்கு போய் படிக்க போறாங்க பிள்ளைங்க, அவங்க வந்து திருப்பி உங்களை வந்து பார்த்துப்பாங்கங்கிறது என்ன நிச்சயம்? பார்த்துக்கிட்டா சந்தோஷம், ஆனா பார்த்துப்பாங்கன்னு நம்ம நிச்சயமா சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க அங்கேயே செட்டில் ஆயிடுறாங்க. அந்த வாழ்க்கை முறைக்கும் இந்த வாழ்க்கை முறைக்கும் சரிப்பட்டு வருவதில்லை. இங்க வந்தாலும் கொஞ்ச நாளைக்கு இருந்துட்டு அவங்க திரும்பி போகணும்னு தான் நினைப்பாங்களே தவிர இங்க அவங்களுடைய ரூட்ஸ் இருக்குங்கிறத எல்லாராலையும் நினைக்க முடியல. அந்த பையன் வந்தான். ஒரு 2 மாசம் ஆச்சு. இவன் அப்பாவை பாத்துக்கிறதுனாலயோ என்னமோ தெரியல, அப்பா கொஞ்சம் நல்லா தேறிட்டாரு. அப்ப இன்னும் 2 மாசம் ஆச்சு, கொஞ்சம் எழுந்தே உக்காந்துட்டாரு. இவன் நினைச்சா, அப்பா நான் திரும்பி போட்டுமானா? வேண்டாம் வேண்டாம், உனக்கு என்னால ரொம்ப கஷ்டம்னு நினைக்கிறேன், நீ என்ன பண்ணிருக்க அப்படின்னு கேட்டாராம். பொதுவா எதுக்காக அப்படி கேட்டார்னா, இந்த சொத்தெல்லாம் எழுதி என் கையெழுத்து வாங்குறதுக்காக காத்துட்டு இருக்கேன். இல்ல, நான் உங்களுக்காக ஒரு நல்ல விலை உயர்ந்த சவப்பெட்டி பண்ணிட்டு வந்திருக்கேன். எதுக்கு அப்படின்னு கேட்டாக்கா, நாளை பின்ன நான் உங்களை கவனிக்கலன்னு சொல்லக்கூடாது இல்லையா, அதுக்காக நல்ல விலை உயர்ந்த மரத்துல சவப்பெட்டி பண்ணிட்டு வந்திருக்கேன். அப்ப அப்பா சொன்னாராம், வேற ஒண்ணும் இல்லடா கண்ணா, உனக்கு மனசு நிம்மதி வேணும்னா என்ன இந்த பெட்டியில படுக்கவை, ஒரு கயத்தை கட்டி இழுத்துன்னு போ, நம்ம ஊர்ல மலை இருக்குல்ல, அங்கேருந்து என்னை உருட்டி விட்டுடு அப்படின்னு. அவன் என்ன பண்றான், அப்பாவுடைய கடைசி ஆசையை நான் நிறைவேற்றி வைக்க வேண்டும் அப்படின்னு தன்னைத்தானே சமாதானம் பண்ணிட்டு அப்பாவை மெதுவா அந்த கயத்தை கட்டி இழுத்துட்டு போறான். இந்த லாஸ்ட் மினிட்ல அப்பா கதவை தட்டி என்ன சொல்றாரு, ஒரு காரியம் பண்ணு, இவ்வளவு விலை உயர்ந்த பெட்டி உனக்கு ரெடியா இருக்கட்டும், என்ன அப்படியே உருட்டி விட்டுருன்னு. அப்பதான் அந்த பையனுக்கு உரைச்சதான், இந்த சவப்பெட்டி இவ்வளவு விலை உயர்ந்ததா நீ பண்ணிருக்க, அது உனக்கு இருக்கட்டும்டா, என்ன வேண்டாம், என்னை வெறுமையே உருட்டி விட்டுடுன்ன உடனே அப்பதான் அவனுக்கு புத்தியில உரைச்சதான், நம்ம எப்பேற்பட்ட ஒரு தப்பு பண்றதுக்காக இருந்தோன்னு அப்பா என்னை மன்னிச்சிருங்க நானா. டேய் என்னை கொண்டு போய் ஊர்ல விட்டுடு, ஊர் மக்கள் என்னை பார்த்துப்பாங்க, நீ இஷ்டம் இல்லாம எனக்கு சவப்பெட்டி முதற்கொண்டு ரெடி பண்ணி வச்சு என்ன நீ பார்த்துக்கணுங்கிறது இல்ல. இப்ப இந்த கதைக்கும் நம்ம நாட்டுக்கும் என்னங்க சம்பந்தம், அது மேலை நாட்டு கதையாச்சேனாக்க இருக்கு.
என்ன தெரியுமா, வரும்போதே நாங்க எல்லாத்தையும் முடிச்சுட்டு இருக்கிற பொருளெல்லாம் வித்துட்டு ரூபாய் எடுத்துன்னு போறதுக்காக வரோம் அப்படின்னு யாரும் நினைக்க வேண்டாம். இன்னாருக்கு இன்ன டைம் தான் சாவாங்கங்கிறது போட்டிருக்கு. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம கேட்டு நம்மளுடைய குழந்தைகள் நமக்கு பிறக்கல, பிறக்கிறாங்க, நம்ம வளர்க்குறோம், நம்ம கடமையை செய்யறோம். அவங்க வெளிநாட்டுக்கு போய் நிறைய சம்பாதிக்கிறாங்க, சம்பாதிக்கட்டுமே. அதுக்காக நீங்க வந்து அதை எல்லாத்தையும் விட்டுட்டு என்னை வந்து பார்த்துக்கோன்னு சொல்லவே கூடாது. இது என்னங்க மாரல்? அந்த காலத்துல பார்த்தாங்களேன்னா அந்த காலத்துல பார்த்தது வேற, இந்த காலத்துல நாம் ஹிண்ட்ரன்ஸா இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் இந்த மாரல். ரொம்ப அழகா இருக்கு. அப்ப நான் சொன்னேன், இது ஒண்ணு மேலை நாட்டு கதை நீங்க சொல்றீங்க, எங்க ஊர்ல இந்த கதை ஒண்ணு இருக்கு. என்னன்னு கேட்டா, வயசான அப்பாவை அந்த ஒரு தனி ரூம்ல போட்டு வச்சிருப்பாங்க. அந்த அப்பாவும் அம்மாவும் ஒன்றும் கண்டுக்க மாட்டாங்க. வேலைக்காரி மட்டும் வந்து ஐயாவுடைய ட்ரெஸ் எல்லாம் மாத்தி விட்டு ஏதோ செஞ்சு விட்டுட்டு போவா. இந்த அம்மா ஒரு கப்பறையில கஞ்சி வச்சு அந்த ரூம்ல வச்சுடும். தாத்தா எப்ப வேணுமோ சாப்பிட்டுப்பாரு. ஒரு நாள் தாத்தா இறந்து விட்டார். அப்ப அவர் அந்த ரூம்ல இருக்கிற அந்த அந்த அவருடைய ஈசி சேர், அந்த படுக்கை, அந்த இது எல்லாத்தையும் தூக்கி வெளியில போடு அப்படின்ன பொழுது, இவனுடைய மகன் ஒரு 10 வயசு இருக்கும், அவன் அந்த தாத்தா கஞ்சி சாப்பிட்ட கலையத்தை தூக்கி வச்சுக்கிறான். அப்ப அந்த அம்மா கேக்குற, சீச்சி அதை போய் எதுக்குடா வச்சுக்கிற, தாத்தா கஞ்சி குடிச்சது ஏன், நாளைக்கு அப்பாக்கு நான் ஊத்தணும் இல்ல கஞ்சின்னு சொன்னானோ. நம்ம ஊர்ல இது ஒன்றும் பெரிய புதிய விஷயமே இல்லை. அப்பாரு கிட்ட கப்பறை ஆரை சவத்துல காத்து இருக்குன்னு ஒரு ஆணியில மாட்டினானாம். இந்த கதையை நான் எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, நாம் என்னமோ ரொம்ப ஓஹோன்னு இருந்துட போறோங்கிற எண்ணம் மட்டும் வேண்டாம். யாருக்கும் எதுவும் வரலாம். இந்த மனித நேயத்தோட மற்றவங்க கிட்ட நடந்துக்கணும், உறவினர்கள்கிட்ட நடந்துக்கணும் அப்படிங்கிறத புரிய வைக்கிறதுக்காக இது இந்த மாதிரி கதைகள். அடுத்த கதை நிதானம்னு அவர் எழுதி போட்டிருந்தார். நிதானம். ஒரு ஊர், ரொம்ப கட்டுப்பாடாக வாழ்கின்ற ஊர். அங்க ஒரு துறவி இருந்தார். அதிகமா பேச மாட்டார். அவர் உண்டு, தன்னோட தியானம் உண்டு. ஆனா யாரையும் கடிஞ்சு பேச மாட்டார். யாராச்சும் சாப்பாடு கொடுத்தா சாப்பிடுவார், இல்லைன்னா அவரே ஏதோ பழங்களும் காய் சாப்பிட்டுப்பார். ஒருத்தரை ஒண்ணு கேட்க மாட்டார். அந்த ஊர்ல ஒரு அழகான பெண் இருந்தா. அந்த பெண்ணுக்கு திருமணம் பேசலாம் அப்படின்னு பேசிட்டு இருக்கிற நேரத்துல ஒரு பெரிய அதிர்ச்சி. இந்த பெண்ணு நான் முழுகாம இருக்கேன் அப்படின்னு வந்து அப்பா அம்மா கிட்ட சொல்லிடுறா. சொன்ன உடனே அவங்க அப்பா அம்மாக்கு அப்படியே மானமே போயிடுமே, இது என்னது இது, இதுக்கெல்லாம் யார் காரணம்னு அந்த சாமியார் தான் அப்படின்னு சொல்லிடுறா. ஓ அப்படியா, போய் அவனை போய் கேட்குறேன். அப்போ இவங்க போய் சாமியார்கிட்ட போய், ஏன் ஐயா இது நல்லா இருக்கா, நீ இந்த ஊருக்கே நல்லவன் மாதிரி இருக்க, இந்த பொண்ணுக்கு யார் பதில் சொல்றது, அவ இப்போ மாசமா இருக்காளே, நீ தான் காரணம்ங்கிறா அப்படின்ன பொழுது அவர் ஓ அப்படியா அப்படின்னாராம். என்னையா ஓ அப்படியானாக்கா என்ன அர்த்தம் அப்படின்ன உடனே அவர் அதுக்கப்புறம் பதில் சொல்லலை. அந்த ஊரை விட்டு கொஞ்சம் தள்ளி வேற ஊருக்கு போயிட்டார் அவரு. இப்ப இந்த பொண்ணு கதி நிர்கதி அல்லவா?
அப்பவும் ஒரு இளைஞன் அவளை மணக்க முன் வருகிறான். ஏன்பா நீ மட்டும் இப்படி இந்த மாதிரி களங்கமான பொண்ணை நீ ஏன் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னா, நான் அவளுக்கு வாழ்வு கொடுக்கலான்னு இருக்கேன் அப்படின்னு சொன்ன உடனே சரின்னு அவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. அந்த கல்யாணம் பண்ணி வைக்கிற போது இந்த மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கு மட்டும் ஒரு பெரிய ரகசியம் தெரியும். இவளுடைய காதலன் தான் அவன், பழியை அவன் மீது போட்டுவிட்டு நாம இஷ்டப்படி வாழ்க்கை நடத்தலாம் அப்படிங்கிறாப்புல அவங்க நல்லா இருக்கிறாங்க. குழந்தையும் பிறக்கிறது. ஆனா ஊரார் என்ன சொல்றாங்க, இது அவனுக்கு பிறந்த குழந்தை இல்ல, கொண்டா அதை கொண்டு போய் சாமியார்கிட்ட போய் கொடுத்துடலாம் அப்படிங்கிறாங்க. இப்ப மற்றவன் அவன் சொல்லியிருக்கணும், இல்ல இல்ல இதை நான் என் குழந்தை போல வளர்க்குறேன்னா அவன் ஒன்றும் சொல்ல முடியல. ஏன்னா இதுக்கு காரணம் நானும் சொல்ல முடியல. இந்த குழந்தைய எடுத்துக்கிட்டு போய் அந்த சாமியார்கிட்ட கொடுத்து, இந்தாப்பா இது உன் குழந்தை, நீயே வளர்த்துக்கோ அப்படின்னு. அதுவோ அப்படியா அப்படின்னு அவர் அதே அந்த குழந்தைய வாங்கிக்கிறார். குழந்தைய வாங்கிக்கிட்டு இப்ப வந்து முந்தி போல இல்லாம அந்த குழந்தையும் தூக்கிக்கிட்டு எல்லாருக்கும் வீட்லயும் போய் ஏதோ அரிசியோ பருப்போ கேட்டு வாங்கி அந்த குழந்தைக்கு சாப்பாடு போட்டு வளர்த்துட்டு இருக்காரு. அந்த குழந்தைக்கு ராம் ராம்னு சொல்லித்தரார், சாமி கும்பிட சொல்லித்தரார். ஆச்சு, அந்த குழந்தைக்கு ஒரு 1.5 வயசு ஆகுது. இவங்களுக்கு இன்னொரு குழந்தை பிறக்கிறது. அப்போ அந்த பொண் சொல்றா, நான் செஞ்சது மகா பாவம், அது எப்படிங்க இந்த குழந்தைய இப்ப நம்ம கொஞ்சற போது அதுவும் நம்ம குழந்தை தானே, அவன்கிட்ட போய் கொடுத்துட்டோமேன்னு இப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னு ஒண்ணு. ஊரை கூப்பிடுவோம், நீங்க தைரியமா ஒத்துக்கிறீங்களான்ன போது அவன் ஒத்துக்கிறேன்னு சொல்றான். ஏன்னு கேட்டா, செய்யாத ஒரு குத்தத்தை ஏந்திக்கிட்டு ஒரு ஆள் இந்த குழந்தைய வளர்க்குறான்னா நாம செய்த குற்றத்துக்கு நமக்கு எப்பேற்பட்ட தண்டனை காத்திருக்கும் சொல்லுவன். செய்யாத குற்றத்திற்கு அவன் சுமக்கிறான் அப்படின்னு சொல்லி மாமனார்கிட்ட வந்து, ஐயா நீங்க பஞ்சாயத்தை கூட்டுங்க, நான் ஒரு விஷயத்த சொல்லணும். என்ன அப்படின்ன பொழுது, இல்லை எனக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்னு உடனே அந்த அப்பா அம்மாவுக்கு 2 பேருக்கும் ஒரே பயம். ஓ, இவன் மாசமா இருந்த விஷயம் அவனுக்கு நம்ம சொல்லி ஃபோர்ஸ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டோம்னு சொல்ல போறானான்னு. அதெல்லாம் கிடையாது, பஞ்சாயத்தை கூப்பிட்டுங்கன்னு உடனே இந்த பொண்ணு நடுவுல வந்து சொல்றா, இந்த சாமியாரிடம் கொடுக்கப்பட்ட குழந்தை என் குழந்தை, ஆனா அது சாமியாரோட குழந்தை இல்லை, இவருடைய குழந்தை, இவர் என்னுடைய முன்னாள் காதலன். அவர் வந்து அதை ஃபேஸ் பண்றதுக்கு தைரியம் இல்லாததுனால பழியை அவர் மேல போட சொன்னாரு. ஆனா அப்பவும் அவர் நிதானம் தவறவில்லை. அந்த குழந்தையை அவங்க வளர்க்குற பொழுது நான் ரொம்ப கில்ட்டியா ஃபீல் பண்ணேன். இந்த குழந்தைய நான் எப்படி பராமரிக்கிறேனோ அப்ப அதுவும் என் குழந்தை தானேன்னு என்னுடைய தப்பை நான் உணர்ந்து கொண்டேன். அப்ப அவரை கூப்பிட்டு, ஐயா உங்களை பஞ்சாயத்துக்கு கூப்பிடுறாங்கன்ன போது அவர் அந்த குழந்தையை தூக்கிக்கிட்டு வந்தாராம். வந்தபோது இவர் சொன்னாலாம், அது என்னோட குழந்தை, இது இவருடைய குழந்தை தான், அது உங்களது இல்லை சாமி, தப்பா சொல்லிட்டேன்னு. அப்பவும் அவர் ஓ அப்படியா அம்மா, வாழ்த்துக்கள்னு சொல்லி அந்த குழந்தையை கொடுத்தாரு. அந்த ஓ அப்படியா சொல்ற நிதானம் யாருக்கு வரும்?
சாதாரணப்பட்ட மனிதங்களுக்கு வராது. அவர் துறவின்னா முற்றும் துறந்தவர். யார் திட்டினாலும் யார் என்ன சொன்னாலும் அது அவரை பாதிக்கலைங்கிறது தான். இது நிஜமா நடக்குமாங்கிறது வேற விஷயம். ஆனா இந்த கதையில நாம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, நிதானத்தை இழக்காமல் இருந்தால் நீ ஜெயிப்பாய் அப்படிங்கிறது தான் அந்த துறவி சொன்னார். அடுத்து பிள்ளையார் சொன்னது வாழ்த்து. வாழ்த்து அப்படிங்கிற பொழுது அந்த காலத்துல எல்லாம் யாராச்சும் காலில் விழுந்தா 16 பெற்று பெருவாழ்வு வாழு அப்படிம்பாங்க. ஆனா அந்த 16 செல்வங்கள் வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியங்கிறது அவங்க புரிஞ்சிட்டு இருந்ததுனால சொன்னாங்க. அதுக்கு அடுத்தாப்புல வந்த தலைமுறையெல்லாம் ஆமா 2-3 பிள்ளைங்களை பெத்தாலே கஷ்டம், 16 பிள்ளைங்களை அப்படி அர்த்தம் இல்லை, 16 செல்வங்கள்னு பேரு. இப்போ கூட நீங்க பாருங்க, ஒரு பங்காளி சண்டை இருந்தா கூட பொங்கல் இங்கல் சமயத்துல போய் காலில் விழும்போது நல்லா இருப்பா அப்படிம்பாங்க. ஏன் தெரியுமா? நீ கெட்டு போனோங்கிற வார்த்தை வராது அவங்களுக்கு. அதுதான் நல்ல உள்ளங்கள். நல்லா இருப்பா. அவங்களுக்கு என்ன ஆகும், உள்ள சண்டை இருந்தா கூட அந்த வாக்குல தீய சொல் வராது. நான் மொத்தம் வாழ்த்து ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இதை சொல்றேன். இப்போ ஒரு வீட்டுக்கு ஒரு பெரியவர் வந்தாராம். வந்த உடனே எல்லாரும் விழுந்து அவருக்கு கும்பிட்டுட்டு இருக்கிறாங்க. அவர் என்ன சொன்னார் தெரியுமா? உண்மையில அவர் சொன்னதை கேட்டா நமக்கெல்லாம் இவருக்கு ஒரு வா காஃபி கூட கொடுக்க கூடாதுன்னு நினைப்போம். ஏன்னு கேட்டா அவர் என்ன சொன்னாராம், உன் பாட்டன் சாக, உன் பாட்டி சாக, உன் தந்தை சாக, உன் தாயும் சாக, நீயும் சாக, உன் மனைவி சாக, இந்த குடும்பம் வாழ. அவருக்கு எப்படி இருக்கும் விழுந்து கும்பிட்டவருக்கு? தாத்தா இருக்கிறாரு, பாட்டி இருக்கிறாரு, அம்மா இருக்கிறாரு, அப்பா இருக்கிறாரு, பிள்ளைங்கள்லாம் இருக்கிறாங்க. அப்ப இந்த மாதிரி வாழ்த்து சொல்லிட்டு சரி வாங்க எல்லாரும் சாப்பிட வாங்கன்னா அந்த வீட்டு அம்மாவுக்கு சாப்பாடு போட இஷ்டமே இல்லை. ஏங்க நீ உன் புள்ள குட்டியோட ஒரு பல்லாண்டு வாழ்கன்னு ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்ல, அது எதுக்குங்க உங்க பாட்டன் சாக பாட்டி சாக எல்லாம் சொல்றாரு அப்படின்ன பொழுது ஒரு வழியா எல்லாரும் சாப்பிட்டுட்டாங்களாம். சாப்பிட்ட பிறகு இந்த ஐயாவுக்கு வெத்தலை பாக்கெல்லாம் கொண்டாந்து கொடுத்து, மரியாதைன்னு ஒண்ணு இருக்குல்ல, உட்கார வச்சுக்கிட்டு எல்லாரும் உக்காந்தாங்களாம். இந்த பெரியவர் சொன்னாராம், என்ன யாருமே சாப்பாடை ரசிக்கலையோ அப்படின்னு கேட்டாராம். ஒருத்தரும் பதில் சொல்லலையாம். இந்த பார், வாழ்க்கையில எது மன நிறைவு தரும் தெரியுமா? புத்திர சோகம் தாங்க முடியாது. எந்த ஒரு சோகத்தையும் தாங்கி விடலாம். தன்னுடைய மகன் இறப்பதை எந்த தந்தையாலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. தசரதன் கதையை சொன்னாராம். அதே போலதான் ஸ்ரவணகுமார் இறந்துட்டானோடனே அவங்க அப்பா அம்மா எப்படி சாபம் போட்டாங்க, இந்த மாதிரியான அகால மரணங்கள் உங்கள் குடும்பத்தில் வரக்கூடாது என்பதற்காகத்தான் மூத்தவரான உன் தாத்தா இறந்த பிறகு, உன் பாட்டி இறந்த பிறகு, உன் தந்தை இறந்த பிறகு, தாய் இறந்த பிறகு, நீ இறந்த பிறகு, உன்னுடைய மனைவி இறந்த பிறகு இந்த குடும்பம் நன்றாக இருக்கும்னா அகால மரணம் வராமல் முறைப்படி அவங்க அவங்க அந்தந்த காலகட்டத்துல இறந்தாங்கன்னா அந்த துக்கம் இருக்காதுங்கிறதுக்காக தான் இப்படி ஒரு வாழ்த்தை சொன்னேன்ன உடனே தான் அவங்களுக்கு புரிஞ்சுதான். இப்போ ஒரு பேரன் இறந்துட்டான்னா தாத்தாவால தாங்க முடியாது, மகன் இறந்துட்டான்னா அப்பாவால தாங்க முடியாது இல்லையா? இந்த புத்திர சோகம்ங்கிறது தாங்க முடியாது. அதெல்லாம் எதுவுமே இல்லாம ஒரு 100 வயசான தாத்தா, 98 வயசான பாட்டி, அந்த மாதிரி அதே வயசுல அப்பா அம்மா அவங்கெல்லாம் போனாங்கன்னாக்கா உனக்கு துக்கம் இல்லை என்பது சொல்லுவதற்காகத்தான் நான் இந்த மாதிரி வாழ்த்துனேன்னுட்டு. ஆனா இது நான் சொல்லி உங்களுக்கு கேட்கறதுக்கு சுகமா இருக்கும். ஆனா இதை யார் வீட்லயும் நம்ம ட்ரை பண்ணிடக்கூடாது. அவங்கள முதல்ல நம்மள அடிச்சிருவாங்க, அவங்களுக்கு அது புரிய வாய்ப்பு இல்லை. இதன் உள்பொருள் என்னன்னு கேட்டா எல்லாம் முறைப்படி காலா காலத்தில் பிறந்தோம் இறக்க போகிறோம். அது காலா காலத்துல நடந்ததுன்னாக்கா நமக்கு எந்தவித குறையும் பங்கமும் இல்லை அப்படிங்கிறதுக்காகத்தான். வாழ்த்துன்ன உடனே இன்னும் ஒரு சின்ன ஞாபகம் வருது. என்ன தெரியுமா? திருச்சி கிட்ட லால்குடி இருக்குல்ல, அது பக்கத்துல திருமங்கலம் அப்படின்னு ஒரு ஊர். இங்கே பிறந்தவர் 63 நாயன்மார்களில் ஒருவர் ஆனாய நாயனார். அவர் பிறந்த உடனேவே அவருக்கு ஒரு வாழ்த்து சொன்னாங்களாம். என்ன தெரியுமா? நீ இறை வாழ்க்கை வாழ்வாய், இறை வாழ்க்கை வாழ்வாய் அப்படின்னுட்டு. இறை வாழ்க்கைன்னா இறைவனை பற்றியே எண்ணிக்கொண்டு நீ வாழ்வாய் அப்படின்னு தானே நம்ம பொருள் எடுத்துப்போம். ஆனா அந்த சொல் பலிச்சது. எப்படி பலிச்சதுன்னா, ஆனாயர்னு பேர் அவருக்கு. நிறைய பசு கூட்டங்கள், பணக்கார கோனார் வீட்டு பையன் ஆனாய நாயனார்னே பேர். ஏன்னா அவருக்கு அவ்வளவு பசுக்கள். அவங்க அப்பா சொன்னாராம், உனக்கு ஆன்மீகத்துல போறியா இல்ல படிக்க போறியா இல்ல மாடு மேய்க்க போறியான்னு கேட்ட பொழுது, நான் ஆன்மீகமான வாழ்க்கை வாழறேன், பசுமாடெல்லாம் நான் மேய்க்கிறேன்ன பொழுது அவங்க அப்பா என்ன பண்ணாராம், அவருக்கு பஞ்சாட்சர தீட்சை செய்வித்தாராம். இந்த பஞ்சாட்சரம்ங்கிறது ஓம் நம சிவாய, அந்த நம சிவாயங்கிற அந்த 5 எழுத்தையும் அவருக்கு முறைப்படி ஓத சொல்லி அவர் ரொம்ப அழகா புல்லாங்குழல் இசைப்பாராம். அவர் அந்த மாட்டு மந்தையெல்லாம் அழைச்சுக்கிட்டு போய், எனக்கு இந்த கதையை சொல்ற போதே எங்கேயோ கிருஷ்ணன் வந்து மாடெல்லாம் மேய்ச்சிட்டு போனான் பாரு, ஃபுல்லா புல்லாங்குழல் ஊதிக்கிட்டு, அதுதான் ஞாபகம் வருது. அவனும் ஒரு ஆயன் தானே.
அங்க போய் உட்காந்து ஒரு இடத்துல உட்காந்து பாராம், மாடெல்லாம் புல் மேயுமா. இவர் ரொம்ப அழகா அந்த பஞ்சாட்சரத்தையே, இப்ப எப்படி சமர்த்த ராமதாஸ் வந்து ராம் ராம்ங்கிற வார்த்தையை வச்சு பல ராகங்கள்ல பாடினார், அது போல இந்த ஆனாய நாயனார் அந்த புல்லாங்குழல் இசையில் பஞ்சாட்சரத்தை ஒவ்வொரு பண்ணுல வாசிப்பாராம். அந்த ஒவ்வொரு பண்ணுல வாசிக்கிற பொழுதும் மேகங்கள் கூட்டம் கூட்டமா வந்து கேக்குமா, ஆனிரைகள் ஒண்ணுமே செய்யாம அசையாம இருக்கும். இப்ப வந்து குழலோசை கேட்குதம்மான்னு ஒரு பாட்டு உண்டு. கோபாலகிருஷ்ணன் குழலோசை கேட்குதம்மா, நான் அந்த ஞான வெளியினிலே நட்ட சித்திரம் போல் எல்லாரும் அப்படியே நட்ட சித்திரம் போல சந்திரன் அப்படியே இருக்கு, மேகம் நகரல, நட்சத்திரங்கள் சிமிட்டல, இப்படி ஒண்ணுமே இல்லாம எல்லாம் அப்படியே நிலை பெற்று நின்றது அப்படிம்பாங்களே, அந்த மாதிரி அப்படி ஒரு இசைக்கும் பொழுது பறவைகளெல்லாம் கிட்ட வந்து அவரோட குழலுக்கு அப்படி மயங்கின பொழுது, இந்த பஞ்சாட்சரத்தில் ஒருவன் இசைக்கிறான் என்பது அன்று யாரோ வாழ்த்தினது இப்ப பலிக்க போகுது. பரமேஸ்வரனுடைய கைலாயத்தில் கேட்டபோது அவர் என்னுடைய அடியார் ஆனாயனா இப்படி வாசிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் இறங்கி வந்து அந்த இசையை கேட்டு அவருக்கு என்ன வேண்டும் என்று கேட்டபொழுது எனக்கு உம்முடன் வந்து இருக்க வேண்டும் என்ற பொழுது, மற்றவங்களா இருந்தா என்ன பண்ணிருப்பாங்க, இதோ உன் தந்தையன் உனக்கு வா அப்படின்னு அவரோட உயிரை மட்டும்தானே அழைச்சிட்டு போயிருக்கணும். அப்படியே அந்த ஆனாய நாயனாரை புல்லாங்குழல் இசைக்க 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 அப்படியே சிவபெருமான் அவரை கைலாயத்திற்கு அழைத்து போனதாக வரலாறு சொல்லுகிறது. ஆக மொத்தம் புல்லாங்குழல் இசைத்தபடியே எந்த பஞ்சாட்சரத்தை அவர் ஓதினாரோ அதே பஞ்சாட்சரனாகிய பரமேஸ்வரனிடம் இந்த குழல் இசைத்தபடியே அவர் போனார் என்றால், என்னைக்கோ யாரோ இறை வாழ்க்கை வாழ்வாயின்னு சொன்னாங்கல்ல, இதுதான் உண்மையான இறை வாழ்க்கை. இந்த சரீரத்தை இங்கே உதறிட்டு போகல அவர், அந்த கையில் புல்லாங்குழலோடு கைலாயத்தை அடைந்து, இந்த எப்படி காரைக்கால் அம்மையார் உன் அறவா உன் அடிக்கீழ் இருக்கனவ நான் தாளம் போடுறேன் நீ ஆடிண்டே இருன்னு சொன்னாலே, அது போல அவர் புல்லாங்குழல் இசைக்க எம்பெருமான் மகிழ்ந்ததாக வரலாறு. ஆக மொத்தம் இன்னைக்கு சின்ன சின்ன விஷயங்கள் இந்த துணுக்கு துணுக்கா சொன்னா கூட பல கதைகள் உங்களோட பகிர்ந்துக்க முடிஞ்சது. இந்த கதைகள் பிடிச்சிருந்தா எங்களுக்கு தயவு செய்து சொல்லுங்க. சரியா? வணக்கம்.